18 சித்தர்களும் ஜீவ சமாதியும். வாழ்ந்து மறைந்த, பல அரிய செயல்களைச் செய்த 18 சித்தர்கள் பெருமளவில் பக்தர்களால் வணங்கப்பட்டு வருகிறார்கள். அந்த 18 சித்தர்களை பற்றிய சிறு குறிப்பை இங்கே பார்க்கலாம். இயமம், நியமம், ஆசனம், பிராணாயமம், பிரத்தியாகாரம், தாரணை, தியானம், சமாதி ஆகிய 8 பெரும் சித்துக்களையும் பெற்றவர்களை சித்தர்கள் என்று அழைத்தார்கள். இந்த பூமியில் எண்ணற்ற சித்தர்கள் வாழ்ந்து மறைந்திருக்கிறார்கள். இன்றும் பலரும் அறியாத வகையில் வாழ்ந்து வருகிறார்கள். வாழ்ந்து மறைந்த, பல அரிய செயல்களைச் செய்த 18 சித்தர்கள் பெருமளவில் பக்தர்களால் வணங்கப்பட்டு வருகிறார்கள். அந்த 18 சித்தர்களை பற்றிய சிறு குறிப்பை இங்கே பார்க்கலாம். பதஞ்சலி சித்தர்: இவர் மகாவிஷ்ணுவின் படுக்கையாக இருக்கும் ஆதிசேஷன் என்ற பாம்பின் மறு பிறப்பாக கருதப்படுபவர். இவர் இந்த பூமியில் 5 யுகம் 7 நாள் வாழ்ந்தார். இவரது ஜீவ சமாதி ராமேஸ்வரத்தில் இருக்கிறது. அகத்தியர்: புராணங்களில் குறுமுனி என்று அழைக்கப்படுகிறார். சிவபெருமானிடம் இருந்து தமிழை கற்றிந்து, அந்த தமிழ் மொழிக்கு இலக்கணம் வகுத்தவர் இவர். அகத்தியம் என்ற முதல் தமிழ் இலக்கண நூலை எழுதி, பல இலக்கண நூல்களுக்கு வழிகாட்டியவர். இவர் 4 யுகம் 48 நாள் வாழ்ந்தார். இவருக்கான ஜீவ சமாதி பாபநாசத்தில் இருக்கிறது. கமலமுனி: நான்முகனான பிரம்மதேவரே கமலமுனியாக அவதரித்ததாக சொல்லப்படுகிறது. போகரிடம் சீடராக இருந்தவர் என்று இவர் அறியப்படுகிறார். கமலமுனி 300 ரேகை சாஸ்திரம் போன்ற நூல்களை இயற்றியுள்ளார். இவர் 4000 வருடம் 48 நாள் வாழ்ந்தார். இவருக்கு திருவாரூரில் ஜீவ சமாதி உள்ளது. திருமூலர் திருமந்திரம் என்னும் சிறப்புமிக்க பாடல்களை இயற்றியவர். தவிர சேக்கிழார் தொகுத்து வழங்கிய 63 நாயன்மார்களில் ஒருவராகவும் விளங்குபவர். இவர் 3000 வருடம் 13 நாள் வாழ்ந்தார். இவருக்கு சிதம்பரத்தில் ஜீவ சமாதி உள்ளது. குதம்பை சித்தர்: பெண்கள் தங்களுடைய காதுகளில் அணியும் வளையத்தை குதம்பை என்பார்கள். குதம்பை அணிந்த பெண்களை குதம்பாய் என்று வர்ணிப்பதுண்டு. தன்னுடைய பாடல்களில் குதம்பாய் என்ற வார்த்தையை பயன்படுத்தியதால் இவர் குதம்பை சித்தர் என்று அழைக்கப்பட்டார். ஆனால் குழப்பும் சொதப்பும் மனதையே இந்த சித்தர் குதம்பாய் என்று பாடியதாகவும் சொல்கிறார்கள். இவர் 1800 வருடம் 16 நாள் வாழ்ந்தார். மாயவரத்தில் இவருக்கு ஜீவ சமாதி உள்ளது. பார்வதி கண் அயர்ந்து விட்டார். அப்போது அதை கேட்ட மீன் ஒன்று பூமியில் ஞானத்தோடு பிறந்ததாகவும் அவரே மச்சமுனி என்றும் சொல்லப்படுகிறது.
இவர் 300 வருடம் 62 நாள் வாழ்ந்தார். இவர் திருப்பரங்குன்றத்தில் சமாதியானார். கருவூரார்: கருவூரில் வாழ்ந்த சித்தர்களில் ஒருவர். இவர் போகரின் சமகாலத்தவர். இவர் கருவூரார் பூசாவிதி என்ற நூலை இயற்றியுள்ளார். 300 வருடம் 42 நாள் வாழ்ந்த இவர் கரூரில் ஜீவசமாதி ஆனார். போகர் சித்துக்களில் சிறந்தவராக இருந்தவர். பழனி மலை முருகப்பெருமானின் சிலையை நவபாஷாணம் கொண்டு செய்தவர் இவர். இவர் 300 வருடம் 18 நாள் வாழ்ந்தார். பழனியில் சமாதியானார். பாம்பாட்டி சித்தர்: பாம்புகளை கையாளுவதில் சிறந்தவர். யோக நெறியில் குண்டலினி என்பதை பாம்பு என்ற குறியீட்டினால் குறிப்பிடுவர். குண்டலினி யோகத்தில் சிறந்தவர் என்பதால் இப்பெயர் வந்ததாகவும் சிலர் சொல்வார்கள். இவர் 123 வருடம் 14 நாள் வாழ்ந்தார். இவருக்கு சங்கரன் கோவிலில் ஜீவசமாதி உள்ளது.